இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அற்புதமான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இந்த கதையை நிறைய பேர் யூடியூப்பில் கூட கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை படிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இதை நம்ம சேனலில் போடணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். ஆண் உட்பட எல்லா உயிர்களையும் படைத்துவிட்ட கடவுள் இறுதியாக பெண்ணை படைக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, தொடர்ந்து 6 நாட்களாக அந்த பெண்ணை படைத்து கொண்டிருந்தார் கடவுள். இதை பார்த்து கொண்டிருந்த தேவதை ஒன்று, ஏன் இந்த படைப்புக்கு மட்டும் இவ்வளவு நேரம் என்றது. அதற்கு கடவுளோ, இந்த படைப்புக்குள் நான் நிறைய விஷயங்களை வரங்களாக கொடுக்க வேண்டும். இந்த பெண் படைப்பு பிடித்தது பிடிக்காதது என்று எதையும் பிரிக்காமல் கிடைப்பதை சாப்பிட்டாக வேண்டும். அடம்பிடிக்கும் குழந்தையை நொடியில் சமாளிக்க வேண்டும். சின்ன காயத்திலிருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அவள் மருந்தாக இருக்க வேண்டும். அவளுக்கு உடம்பு சரியில்லாத போதும் அவளே அவளை குணப்படுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைக்க வேண்டும். இது அத்தனையும் செய்ய அவளுக்கு இரண்டே இரண்டு கைகள் மட்டும்தான் இருக்கும் என்று விளக்கமாக சொன்னார் கடவுள். என்னது, இது அத்தனைக்கும் இரண்டே கை மட்டுமா என்று ஆச்சரியப்பட்டது தேவதை. ஆர்வத்துடன் லேசாக பெண்ணை தொட்டு பார்த்துவிட்டு, ஆனால் இவளை ரொம்ப மென்மையாக படைத்திருக்கிறீர்களே என்றது தேவதை. அதற்கு கடவுள், இவள் உடலளவில் மென்மையானவள், ஆனால் மனதளவில் ரொம்ப பலமானவள். அதனால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவாள். அது மட்டுமல்ல, அவளால் எல்லா பாரத்தையும் தாங்க முடியும். கஷ்டம், அன்பு, கோபம் என்று எல்லா உணர்வுகளையும் அவளுக்குள்ளேயே அடக்கி கொள்ள தெரியும். கோபம் வந்தாலும் அதை சிரிப்பு மூலமாக உணர்த்துகிற தன்மை இந்த படைப்பிடம் உண்டு. தனக்கு நியாயமாக படுகிற விஷயத்துக்காக போராடி ஜெயிக்கவும் செய்வாள். அதேபோல மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டுமே கொட்டுவாள் என்றார் கடவுள். ஓ, இந்த அளவுக்கு பெண்ணால் யோசிக்க முடியுமா என்று தேவதை கேட்டது. எல்லா விஷயங்களை பற்றி யோசிக்க மட்டுமல்ல, அவற்றுக்கு தீர்வையும் அவளால் சொல்ல முடியும் என்று விவரித்தார் கடவுள். அந்த தேவதை அந்த பெண்ணினுடைய கன்னங்களை தொட்டு பார்த்துவிட்டு, இவள் கன்னத்தில் ஏதோ வழிகிறதே என்றது. அது அவளுடைய கண்ணீர். அவளுடைய சந்தோஷம், துக்கம், கவலை, ஆச்சரியம் என்று எல்லா உணர்வுகளையும் வெளியே காட்டுகிற விஷயம் அது என்று பதிலளித்தார் கடவுள். ஆச்சரியமான தேவதை, உங்க படைப்பிலேயே சிறந்தது இதுதான், இந்த படைப்பில் எந்த குறையுமே கிடையாதா என்று கேட்டது தேவதை. தன்னுடைய மதிப்பு என்னவென்று அவளுக்கு எப்போதுமே தெரியாது என்று சிம்பிளாக பதில் கொடுத்தார் கடவுள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.